ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஓலை எப்படி முனைவேன் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஓலையை தோப்புலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுமே அந்த தேவையான அளவு நெட்டைக்கு ஏற்ப நம்ம இதை வெட்டி கீறி எடுத்துக்கிடணும். எல்லாத்தையுமே கீறிட்டு அப்புறமா ஒவ்வொன்றா போட்டு அடுக்கி தண்ணி ஊற்றணும். அப்போந்தான் ஓலை முனையும் போது நல்லா விரிஞ்சு வரும். இல்லைன்னா சுருங்கி சுருங்கி இருக்கும். அப்போது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. எல்லாத்தையுமே அடுக்கி தண்ணி ஊற்றிட்டு முனைய முனைஞ்சா அழகாக வரும். நான் நேற்றுக்கே கீறி அடுக்கி தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு எட்டு போட்டு ஓலையை நேற்றுக்கே முனையும் செஞ்சுட்டேன். பேலன்ஸை இன்றைக்கி தான் முனைஞ்சேன். எல்லாத்தையுமே முனைஞ்சிட்டு போட்டு போட்டு அடுக்கி வைப்பேன். இருபத்தஞ்சி போட்டு ஒரு கெட்டுன்னு சொல்லுவாங்க, பன்னிரெண்டரை போட்டு அரை கெட்டுன்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்தையுமே முனைஞ்சி அடுக்கி வந் வச்சாக்கி வியாபாரி வந்து நம்ம வீட்டுக்கே வந்து இருக்கிறத எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நான் இப்போ எல்லாத்தையுமே முனைஞ்சி முடிச்சிட்டேன். இதில் மொத்தமாக பனி பதினெட்டு போட்டு இருக்குது.